கடலூர் மாவட்டத்தில் காலியான சேர்களுடன் பேசிய மு க ஸ்டாலின். மு க ஸ்டாலின் கூட்டத்துக்கு சென்ற மக்கள் இருநூறு ரூபாய்க்கு ஆசைப்பட்ட மக்கள் வேன் கவிழ்ந்து கொடூரம். வெளியே என்ன நடக்கிறது என்று தெரியாமல் மு க ஸ்டாலின் அவர்கள் மும்மொழி கொள்கையை பற்றி உள்ளே உரையாற்றி கொண்டிருக்கிறார். ஆற்று ஆற்று என்று ஆற்றுகிறார். அரசியல் கூட்டங்களுக்கு இப்போது காசு கொடுத்தால்தான் வரும் நிலை உள்ள நிலையில் இப்போ காசு கொடுத்தாலும் வராத நிலையில் தான் இப்போ திமுக கூட்டங்கள் நடந்தேறி உள்ளன. முன்பு ஒரு இப்போ இருபது நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் பேசிய கூட்டம் வெறிச்சோடியது. வெறும் சேர்களிடையே பேசி கொண்டிருந்தார் உதயநிதி. இப்போது மு க ஸ்டாலின் கடலூர் மாவட்டத்தில் சுற்றுப்பயணத்தில் உள்ள மு க ஸ்டாலின் அவர்களுக்கு பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கும் இந்த கூட்டம். கூட்டத்தினர் யாருமே இல்லாத நிலையில் வெறுமனே மேடையிலே தனியாக பேசி கொண்டிருந்த மு க ஸ்டாலினுக்கு ஒரே அசிங்கமாக போச்சு குமாரி என்ற நிலைதான் இப்போ திமுகவினர் புலம்பி வருகின்றனர். உதயநிதி அண்ணாமலை மோதலால் அண்ணாமலை போட்ட Get Out Stalin என்ற ஹேஷ்டேக் வைரலாகி வரும் நிலையில் இப்போ கடலூர் மாவட்டத்தில் நடந்த நிகழ்ச்சியில் கூட்டம் இல்லாதது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது திமுகவினருக்கு. ஸ்டாலின் கூட்டத்துக்கு அழைத்து வரப்பட்ட முதியவர்கள் டாடா ஏசியில் அழைத்து வரப்பட்ட போது வேன் கவிழ்ந்த கவிழ்ந்த பரிதாபம். திமுகவிற்கு கெட்ட நேரம் ஆரம்பித்து விட்டது போல. திமுக கூட்டத்துக்கு செல்பவர்களே கையில் உயிரை பிடித்துதான் செல்ல வேண்டும் போல. கடலூர் மாவட்டத்தில் முதல்வரை வரவேற்க காய்கறி அலங்காரங்கள் செய்யப்பட்டிருந்தன. முதல்வர் முதல்வர் உள்ளே செல்லும்போது இருந்த இந்த அலங்காரம் அவர் வெளியே செல்லும்போது இல்லை. ஸ்டாலின் கூட்டத்துக்கு வந்தோம், இருநூறு ரூபாய் காசும் வாழைத்தாரும் கிடைத்தது என்று மகிழ்ச்சியில் மக்கள் அங்கிருந்து நகரத் தொடங்கியுள்ளனர். ஆனால் வெளியே என்ன நடப்பு நடக்குது என்று தெரியாமல் மு க ஸ்டாலின் அவர்கள் மும்மொழி கொள்கையை பற்றி உள்ளே உரையாற்றி கொண்டிருக்கிறார். யாருக்காக என்று தெரியவில்லை.